விஸ்வாமித்திரர் உருவாக்கின ஸ்ரீ சக்கரத்தை பற்றி தான் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பியூர் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கர டாலர்.
ஸ்ரீ சக்கரமா நாம வழிபட்டு வந்தோம்னா அனைத்து தெய்வங்களையும் நமக்கு வழிபட்ட ஒரு புண்ணியம் கிடைக்கும். அத்தனை அம்பாலும் அந்த ஒரு ஸ்ரீ சக்கரத்தில் வாசம் செய்கிறாங்கன்னா பார்த்துக்கோங்க.
9 விதமான தலங்கள் இருக்கு. சிவகோணங்கள் 4, சக்தி கோணங்கள் 5, ரெண்டுமா சேர்த்து 9 வருது பார்த்தேலா. அது ஒன்றோட ஒன்று மொத்தமாக சேர்ந்து வெட்டுப்படும் போது இந்த மாதிரி 43 முக்கோணங்களாக மாறுது. அது 9ங்கிறதுனால மட்டும்தான் நவராத்திரி பூஜை, நவசக்தி பூஜை, நவவர்ண பூஜை எல்லாமே உங்களுக்கு 9ல் வருது பார்த்தேலா. ஸோ இந்த ஒரு டாலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ சக்தி இருக்குது. இதை நீங்கள் எப்பயுமே அவங்க கழுத்தோட போட்டு வேண்டிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும்.
டாலர் மட்டும் இல்லாமல் பியூர் ஐம்பொன்னால் செய்யப்பட்ட எந்திரமும் நம்ம வசந்தபாலா ஐம்பொன் ஜுவல்ஸில் இருக்கு.
நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்களேன், உங்களுக்கு நேரில் அந்த ஒரு ஸ்ரீசக்கரா எப்படி இருக்குமோ அதே வடிவில் கரெக்டாக அந்த ட்ரையாங்கிள் சைஸ் கூட மாறாமல் பியூர் ஐம்பொன்ல, அதுவும் இந்த ஒரு சின்ன சைஸில் டாலரில் நாம் இதை கொண்டு வந்திருக்கோம். இந்த ஒரு டாலர் உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி வாங்கிக்கோங்க.